Sura universe.
Sura universe நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கே தெரியும், சாவி பத்திரிகையில் நான் சப் எடிட்டராக வேலை பார்த்தது, ஃபிலிமாலயா பத்திரிகையில் இணையாசிரியராக பணியாற்றியது, இதெல்லாம் உங்களுக்கே தெரியும் இல்லையா? இப்படிலாம் ஆன பிறகு ஃபிலிமாலயா பத்திரிகை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஃபிலிமாலயா பத்திரிகை நின்றுச்சு. அந்த பத்திரிகை ஓனரால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அந்த பத்திரிகையை அவரால் கொண்டு வர முடியலை, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டார். அப்படி இருக்கக்கூடிய இதில் வந்து நான் சினிமாவில் பிஆர்ஓ பணியாற்றி அப்படின்றதில் வந்து படத்துறைக்குள் காலடி எடுத்து வைத்து சில படங்களுக்கு பிஆர்ஓவாக பணியாற்றி கொண்டு இருந்தேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து என்ன வந்து ஒரு பேங்க்குக்கு நான் போயிருந்தேன். பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, பனகல்பார் பக்கத்தில் அந்த பிரான்ச்சில் தான் எனக்கு அக்கௌண்ட் இருந்துச்சு. அப்போ அது போகும்போது அங்கே வந்து புகைப்பட கலைஞர் யோகா ஃபோட்டோகிராஃபர், புகழ்பெற்ற ஃபோட்டோகிராஃபர் யோகாவை பார்த்தேன். யோகா வந்து எனக்கு நான் ஏற்கனவே ஃபிலிமாலயா பத்திரிகையில் நான் சப் எடிட்டராக ஒர்க் பண்ணும்போதே யோகா வந்து அவர் எடுக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி, ஸ்டில்ஸு இதெல்லாம் கொண்டு வந்து அங்கே கொண்டு வர்றாரு. அதனால் யோகாவை எனக்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி நல்ல அறிமுகம் அப்படி இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது யோகா என்னை பார்த்தாரு. சுரா, ஒரு விஷயம், நான் உங்களை வந்து நானே பார்க்கணும்னு நினச்சிருந்தேன், எங்கே பார்க்குறது உங்களை அப்படி இப்படி. ஏன்னா அந்த காலத்தில் ஃபோனுங்கெல்லாம் ஒன்றுமே இருக்காதுல்ல, எப்படி பார்க்குறது எங்கே பார்க்குறதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை கடவுளாக பார்த்து உங்களுக்கு முன்னாடி என்னை உங்களை கொண்டு வந்துட்டார் என் முன்னாடின்னு சொல்லி யோகா சொன்னார். என்ன விஷயம் அப்படின்னேன். இல்லை, குங்குமம் பத்திரிகையில் அவர் பாவை சந்திரன் இருக்கார்ல, பாவை சந்திரன் தான் குங்குமம் பத்திரிகையினுடைய ஆசிரியர். ஆசிரியர்னு பாவை சந்திரன் இருக்காது, பராசக்தின்னு காமனாக ஒரு பேரை போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த குங்குமம் குரூப் ஆஃப் பப்ளிகேஷன்ஸ் அப்படி இருக்குல்ல, அது பாவை சந்திரன் அவர் தான் எடிட்டர். எடிட்டர்ன்ற இதில் எந்த இடத்துலையும் அவருடைய பேரை போட்டுக்கவே மாட்டாங்க. He was the editor of Kungumam அப்படி வச்சுக்கோங்க. பராசக்தின்னு ஒரு ஆளே கிடையாது, அதான் உண்மை. அது வந்து சும்மா கற்பனை பேர், அப்படி ஒரு பேரில் யாருமே கிடையாது. காமனாக ஒரு பேரை போட்டு விட்டாங்களே தவிர பாவை சந்திரனுடைய பேர் எந்த இடத்துலையுமே இருக்காது. ஆனால் பாவை சந்திரன் தான் எடிட்டர். இப்போ பாவை சந்திரன் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்லி சொன்னார், உங்களை வர சொன்னார் குங்குமம் ஆஃபீஸுக்கு அப்படின்னு எனக்கு யோகா சொன்னார், புகைப்பட கலைஞர் யோகா. நான் உடனே என்னன்றது குங்குமம், எனக்கு நான் வந்து இப்போ வந்து பத்திரிகை ஏதாவது தேடிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு பத்திரிகையில் எழுதணுமே, பத்திரிகையில் நம்முடைய படைப்புகள்லாம் வரணுமே அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகையை ஏதாவது ஒரு பத்திரிகையில் எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு பத்திரிகை கிடைக்காதா அப்படின்னு நினச்சி நான் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கும்போது யோகா எப்படி சொன்னாலும் சரின்னு சொல்லி குங்குமம் ஆஃபீஸ், முரசொலி பில்டிங் இருக்கு இல்லையா, நம்ம லிபர்ட்டி பிரிட்ஜ், அதில் வந்து முரசொலி அலுவலகம், அங்கே இருந்தால் குங்குமம் பத்திரிகை வந்துட்டு இருந்துச்சு. நான் உடனே குங்குமம் பத்திரிகை ஆஃபீஸுக்கு போயிட்டு பாவைச்சந்திரனை போய் நேரடியாக போய் பார்த்தேன். அப்போ பாவைச்சந்திரன் சொன்னார், இது மாதிரி வண்ணத்திரைன்ற பேரில் வந்து ஒரு சினிமா பத்திரிகை அடுத்த மாதத்துலேருந்து இங்கே கொண்டு வரதா இருக்குது, அதில் வந்து எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் நிறையா வேணும். சினிமா புக்கு அப்படின்னாலே பெரிய சைஸில் தான் இது வரை வந்திருக்கு. பெரிய சைஸ்ன்ற போது இதுக்கு முன்னாடி ஜெமினி சினிமா, சினிமா எக்ஸ்பிரஸ்ஸு, பொம்மை, பேசும் படம் எல்லாமே பெரிய சைஸ். இது சின்ன சைஸ், ஸ்மால் சைஸ், கல்கண்டு மாதிரி சின்ன ஸ்மால் சைஸ், குமுதம் அளவு அந்த பேட்டர்ன் புக்கு, ஒரு சின்ன புக்கு அப்படி வருது. அது மாதிரி அந்த மாதிரி இதில் புக்கில் வந்து ஒரு 32 பக்கம் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு புக்கு சினிமா பத்திரிக்கை கொண்டு வரோம். அதுக்கு நிறைய எழுத்தாளர்கள் தேவைப்படுது. அது மாதிரி உங்கள் ஞாபகம் எனக்கு வந்துச்சு. அதனால தான் யோகாட்ட நான் சொன்னேன், அவர் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அனுப்பி வைங்கன்னு சொல்லி சொன்னேன். இதை மாதிரி அடுத்த மாதத்துலேருந்து புக்கு வரப்போகுது, நீங்கள் இந்த மாதத்துலேருந்து இப்போ இருந்தே நீங்கள் வந்து எழுத ஆரம்பிக்கலாம். குங்குமத்துலேயும் உங்களுடைய படைப்பு வரும், குங்குமத்துக்கும் எழுதுங்க, அதுக்கும் எழுதுங்க, வண்ணத்திரைக்கும் எழுதுங்க, எப்படி எப்படி நீங்கள் நினைக்கிறீங்களோ எது வேணாலும் எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நான் குங்குமம் குழுமம் அப்படின்றல, குங்குமம் குரூப் பப்ளிகேஷன்ஸ் அப்படின்றல, குங்குமம், முத்தாரம், வண்ணத்திரை, குங்குமச்சிமிழ், இந்த 4 பத்திரிகையிலும், இந்த 4 பத்திரிகையிலையும் அநேகமாக என் கணிப்பு 82ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். 1982ஆக இருக்கணும், அந்த காலகட்டமாக இருக்கணும், 82ஆக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன 80, 81 ஃபிலிம் மேலையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 82ஆக இருக்கணும், 83ஆக இருக்கணும். ஏன்னா 2.5 இயர்ஸ் நான் ஃபிலிம் மேலையில் இருக்கேன், ஒர்க் பண்ணேன். அப்போ 82 இருக்கணும், இல்லாட்டி 83ஆக இருக்கலாம். அந்த பீரியடில் தான் அப்படி வண்ணத்திரை வர்றதுக்கு முன்னாடியே குங்குமம் குரூப்பில் நான் உள்ள நுழைஞ்சிட்டேன். குங்குமம் அலுவலகத்திற்குள் நுழைந்து குங்குமம் குழுமத்தில் எழுதுவது அப்படின்ற மேட்டரில் இப்போ இது பேட்டர்னில் இறங்கியாச்சு. இறங்கி குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் அப்படி வச்சுங்களேன். அதுலேருந்து ஆரம்பித்தா 87 வரை நினைக்கிறேன், 87, 88 வரை 5 இயர்ஸ் கண்டினியூஸாக வந்து குங்குமம், முத்தாரம், வண்ணத்திரை, குங்குமச்சிமிழ் இந்த 4 பத்திரிகையிலையும் நிறைய எழுதியிருக்கிறேன். நிறைய எழுதி அப்படியே நிறையா நேர்காணல்கள், பேட்டிகள்லாம் நிறையா, அப்படியே நிறைய ஆட்களை, நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், ஒளிப்பதிவாளர், இயக்குனர், அப்படியே பாடலாசிரியர்கள், கதாசிரியர்கள், இசையமைப்பாளர்கள், அப்படியே ஆர்ட் டைரக்டர்கள் எல்லாரையுமே பேட்டிகள் எடுக்கிறது, சினிமா சம்பந்தமான கட்டுரைகள் எழுதுவது, அருமையான கட்டுரைகள், அருமையான நேர்காணல்கள். உண்மையாகவே அதனால் ரொம்ப பெருமையாக சந்தோஷப்படுறேன் உண்மையாகவே. அப்படியெல்லாம் அந்த குங்குமம் குரூப்பில் வந்து, ஏன்னா குங்குமம் வந்து அப்போ வந்து சர்க்குலேஷன், குங்குமம் வந்து பெரிய அளவில் அப்போல்லாம் கிட்டத்தட்ட குங்குமத்தினுடைய சர்க்குலேஷனே கிட்டத்தட்ட 3 லட்சம் காப்பி நெருங்கி, வண்ணத்திரையே 1 லட்சம் காப்பி ஓடிக்கிட்டு இருந்த நேரம். அப்போ வந்து இதெல்லாம் கிடையாதுல்ல, டிவியெல்லாம் கிடையாதுல்ல, சேட்டலைட் சேனல்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது, கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. அப்படியே பிரிண்ட் மீடியா ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம், அச்சு ஊடகம் வந்து கொடிகட்டி பறந்த காலம் இல்லையா. அப்படி வரும்போது அந்த பத்திரிகையில் வந்து அப்படியே அந்த குங்குமம் குரூப் ஆஃப் பப்ளிகேஷன்ஸில் 5 இயர்ஸ் நான் எழுத்தாளராக இருந்து பத்திரிகையாளராக இருந்து அப்படிங்களா என்னை அந்த வாய்ப்புகளை உருவாக்கி என்னை வளர்த்து விட்ட மகத்தான மனிதர் பாவை சந்திரன். உண்மையாகவே இன்னைக்கு பாவை சந்திரன் வந்து தினமணி கதிர் பத்திரிகையினுடைய பொறுப்பாசிரியராக இருக்கார். அந்த பாவை சந்திரன் இந்த அளவுக்கு என்னை என்கரேஜ் பண்ணி, என்ன சொல்லப்போனால் ஒரு பல நேரங்களில் அப்படி ஆச்சரியப்படக்கூடிய பட மாட்டேன். நான் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது தெரியும், நான் கிளம்புவேன் மத்தியானத்தில், நான் கிளம்புறேன் அப்படின்னுவேன். உடனே பாவை சந்திரன் சொல்லுவார், சுரா ஒரு நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் குங்குமம் புக்குக்கு வந்து ஒரு 30 பக்கத்துக்கு வர்ற மாதிரி ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒரு துணுக்கு, சும்மா 4 லைன் வர்ற மாதிரி, சினிமா துணுக்கு தான், 3 லைன் 4 லைன் வர்ற மாதிரி இது துணுக்கு எழுதி கொடுங்க. 30 துணுக்கு ஒவ்வொரு பேஜிலையும் போடணும், 30 துணுக்கு. அதுக்கு ஒரு உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் அதை எழுதிடுவீங்க அப்படின்னு சொல்லி உடனே அங்கே இருக்க நாராயணன் ஒரு ஆஃபீஸ் பாய், நாராயணா இப்போ போயிட்டு சுறாவுக்கு வந்து ஒரு இது வாங்கிட்டு வா, பிரியாணி வாங்கிட்டு வந்துரு, ஹாஃப் பிளேட் பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு ஹாஃப் பிளேட்டு பிரியாணி, சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்து என்னை சாப்பிட வச்சு அந்த அரை மணி நேரத்தில் கால் மணி நேரத்தில் நான் எழுதிடுவேன், 15-20 நிமிஷத்தில் எழுதிடுவேன். அந்த இப்போ துணுக்கு 30 துணுக்கு தானே, அந்த 30 துணுக்கு எழுதினோடனே அந்த காலத்தில் ஒவ்வொரு துணுக்குக்கும் 10 ரூபா விலை போட்டு 300 ரூபா அப்போவே கேஷ் பேமெண்ட், அப்போவே 300 ரூபா வவுச்சர் கையில் வாங்கிட்டு 300 ரூபா கேஷ் வர கையில் கொடுத்து இப்படியெல்லாம் நடந்துச்சு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் மாத சம்பளமே 300 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க ஆளுகள்லாம். அந்த காலகட்டத்தில் வெறும் ஒரு 15 நிமிஷத்தில் 30 துணுக்கு எழுதி கொடுத்து 300 ரூபா, அப்போ சிக்கன் பிரியாணி வேறு வாங்கி கொடுத்து எப்படியெல்லாம் என்கரேஜ் பண்ணி எப்படிலாம் என்னை வளர்த்துருக்காரு பாவைச்சந்திரன். எனக்கு அப்படி நினச்சி பார்த்தா அங்கே வந்து அப்படியே ஒரு வயசான பெரியவர் ஒருத்தர் வந்து அப்படியே வந்து ஒரு வழுக்க தலையோட ஒருத்தர் வந்து அப்படியே ஒரு பிளாக் கலர் அப்படின்ற பேட்டர்னில் அப்படி ஒரு வயசான பெரியவர் கைகுவித்து வணங்கக்கூடிய அளவுக்கு தாத்தா, நம்முடைய தாத்தா வீட்டில் தாத்தா இருப்பாங்கள்ல, அந்த அளவுக்கு ஒரு ஊரில் எல்லாம் மணியக்காரர்லாம் சொல்கிறாங்களே அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படி ஒரு வயசான பெரியவர் அப்படியே ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து உட்காந்துருக்காரு. அவர் தான் சாண்டிலியன். அப்படியே குங்குமம் ஆஃபீஸில் சாண்டிலியனை பார்க்குறேன். சாண்டிலியனுடைய கடற்புறா இதெல்லாம் படிச்சுட்டு, ஜீவபூமி இதெல்லாம் போய் படிச்சுட்டு, யவனராணி இதெல்லாம் படிச்சுட்டு, அந்த சாண்டிலியனா இவர், இந்த வயசான பெரியவர் இவராக எழுதுறாரு இந்த காதல் காட்சிகளையெல்லாம் தூள் கிளப்புறாரு, இவ்வளோ வயசான பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அப்போ தான் அவரை அப்படி பார்க்குறேன். எனக்கு அறிமுகப்படுத்தினார் பாவைச்சந்திரன். இப்போ அவர்கிட்டையும் அறிமுகப்படுத்தினார், இவர் சுரான்னு சொல்லிட்டு நம்ம இதில் எழுதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு ராஜேஷ்குமார், கோயம்புத்தூர்லேருந்து வந்து ராஜேஷ்குமார் அங்கே வந்து உட்காந்துருக்காரு. அப்படியே ராஜேஷ்குமாரை பார்த்துட்டு ஏதோ ஒரு தீபாவளி இஷ்யூன்னு நினைக்கிறேன், ராஜேஷ்குமார்கிட்ட பாவைச்சந்திரன் சொல்கிறாரு, ஒரு தலைப்பு ஒன்று சொல்லுங்கள் டக்குன்னு, இந்த இஷ்யூலேயே வச்சிடலாம், குங்குமம் இந்த இஷ்யூ இப்போ தயாராகிட்டு இருக்கு, வெறும் தலைப்பு சொல்லுங்கள், கதையெல்லாம் நீங்கள் பிறகு எழுதி அனுப்புங்க, ஊருக்கு வீட்டுக்கு பிறகு அடுத்த மாதம் அனுப்புங்க, இப்போ வெறும் தலைப்பு, ராஜேஷ்குமார் எழுதும் புதிய தொடர்கதை ஆரம்பம், ஒரு தலைப்பு சொல்லுங்கள், தலைப்பை வந்து இப்போ உடனே இது பண்ணி சென்டர் பேஜில் வச்சிடலாம் அப்படின்னு. அதை பார்த்தீங்கன்னா ஏதோ நடிகர் நடிகர் கேல் ஷீட் மாதிரி இப்படிலாம் நடந்திருக்கு. உடனே அவர் என்னத்தையோ ஒரு தலைப்பு சொன்னார். 5 நிமிஷம் கழிச்சு யோசிச்சு ஒரு தலைப்பை சொன்னார். ராஜேஷ்குமார் எழுதக்கூடிய புதிய தொடர்கதை ஒவ்வொரு வாரமும் குங்குமம் வார இதழில் அப்படின்ற மாதிரி போட்டு அடுத்த மாதம் ஆரம்பம் அப்படின்னு போட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அப்போவே ஒரு தலைப்பை யோசித்து சொன்ன உடனே ராஜேஷ்குமார் ஃபோட்டோ கிட்டலாம் போட்டு அப்படின்ற மாதிரி. அப்போ ராஜேஷ்குமாரை அங்கே தான் சந்திக்கிறேன். சா கந்தசாமி, சாயாவனம் கந்தசாமி. அவர் அப்படியே டெய்லி வருவார் சாயங்காலம் அங்கே வந்து. அப்போ அவர் மத்திய அரசாங்கத்தில் ஏதோ ஒரு வேலையில் இருந்தார். சாயங்காலம் ஆச்சுன்னா அப்படியே ஒரு சைக்கிளில் வருவார். ஆக்சுவலாக நந்தனத்துலேருந்து அப்படியே சைக்கிளை இது பண்ணிவிட்டு பாவிச்சந்திரன் பார்க்குறதுக்காக வருவார். அப்படி இப்போ ஒரு ஜோல்னா பைக் மாதிரி ஒன்று போட்டிருப்பார். போகும்போது பனகல் பார்க் வர அப்போ டீனரில் நான் தங்கியிருந்தேன். வடலூர் சிதம்பரம் சட்டமன்ற திரைப்படத்தினோட தயாரிப்பாளர் அவரும் நானும் Madley road T Nagar bus stand பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டில் தங்கியிருந்தோம். அப்போ வந்து அந்த பனகல் பார்க்கு வர நாங்கள் நடந்தே வருவோம். நடந்தே வரும்போது அப்படியே சைக்கிளை தள்ளிக்கிட்டே பேசிக்கிட்டே சா கந்தசாமி கூட அப்படியே பேசிக்கிட்டே வருவேன். இது சா கந்தசாமி குங்குமம் அலுவலகத்தில் எனக்கு பழக்கமானவர். அதுக்கு பிறகு ஆக்சுவலாக பார்த்தா பிரபஞ்சன் எனக்கு அங்கே பழக்கமான. இந்த பிரபஞ்சன் மேட்ரு வரும்போது அதில் ஒரு சின்ன மேட்ரு ஒன்று சொல்லிடுறேன். அதில் வந்து சப் எடிட்டர் வாண்டார் குங்குமம் குரூப், குங்குமம் வண்ணத்திரை, அதுக்கு வந்து ஒரு உதவி ஆசிரியர் வேணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது பாவைச்சந்திரன் என்கிட்ட கூப்பிட்டு கேட்டார். சுரா, ஒரு விஷயம், நமக்கு வந்து ஒரு சப் எடிட்டர் இப்போ தேவைப்படுது. ஏன்னா இப்போ சப் எடிட்டர் வேண்டாம் இப்போ வாண்டர்னும் போது இப்போ ஒரு ஆளை போட போகிறோம். ஏன்னா இப்போ திடீர்னு பார்த்தப்ப நீங்கள் வந்து ஒரு ஆளை வேறு யாராவது போட்டுட்டு அப்படிங்கும்போது நீங்கள் ஏன்ட்ட ஒரு வார்த்தை நீங்கள் என்கிட்ட ஏன் கேட்கல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்ற மாதிரி நீங்கள் ஏதாவது கேட்டக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு சப் எடிட்டராக வந்து நம்ம குரூப்பில் வந்து வேலை பார்க்குறதுன்ற மாதிரி மனசில் ஒரு எண்ணம் இருக்குதா? உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்களே ஒர்க் பண்ணலாம்.
நம்ம வேறு யாரையும் போடுறதா இல்லை, உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் தீர்மானிக்கணும்னு சொல்லி நானே மனசுக்குள்ளே நினச்சேன். ஏன்னா உங்கள்கிட்ட கேட்காம எதுவும் தீர்மானிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். நீங்கள் உதவி ஆசிரியராக குங்குமம் குரூப்பில் பணியாற்றுவதற்கு ஆர்வமாக இருக்கீங்களா, தயாராக இருக்கீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டார். நான் இல்லைன்ட்டேன். எனக்கு வந்து உதவி ஆசிரியராக வந்து 4 சுவருக்குள்ளே வந்து உட்காந்து வேலை பார்த்துன்ற மேட்டரில் எனக்கு ஆர்வம் கிடையாது. இனிமேல் அப்படி வேலையை நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே மனசுக்குள்ளேயே நான் முடிவு பண்ண விஷயம். அதனால் அப்படி ஒர்க் பண்ணுற மாதிரி எனக்கு அந்த மெக்கானிக்கல் ஜாப், இத்தனை மணிக்கு வேலைக்கு வந்து இத்தனை மணிக்கு வேலை விட்டு போயின்னு இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் ஒர்க்கு எனக்கு அப்ளை ஆகாது. எனக்கு அதில் ஆர்வமும் கிடையாது. இப்போ இனிமேல் நான் ஒர்க் பண்ண மாட்டேன். அதனால் நீங்கள் வேறு யாராவது ஆளை போட்டுக்குங்க, எனக்கு வந்து வேண்டாம். இல்லை நல்ல ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட கேட்டுடலாம்னு நினச்சோம், பின்னாடி நீங்கள் ஏதாவது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலையே சொல்லலையேன்ற மாதிரி நீங்கள் சொல்லிடக்கூடாதுன்னு நினச்சாங்க. சரி, உங்களுக்கு ஆர்வம் இல்லை ஆர்வம் இல்லை, இப்போ நாங்கள் வேறு ஆளை போட்டுக்கிறோன்னு. அப்படி வேறு ஆளை போட்டுன்னு வந்து அந்த இடத்துக்கு வந்தவர் தான் பிரபஞ்சம். சா கந்தசாமி கூப்பிட்டு வந்து பிரபஞ்சனை பாண்டிச்சேரியிலேருந்து கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி வண்ணத்திரை பத்திரிகையில் கிட்டத்தட்ட உதவி ஆசிரியராக பாவிச்சந்திரன் எடிட்டர், உதவி ஆசிரியராக பிரபஞ்சன் பணியாற்றினார். பிரபஞ்சன் எனக்கு அங்கே தான் பழக்கமாகிறாரு அப்படின்னு. அப்புறம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே பிறகு பார்த்தா கேவி ஆனந்த், புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளராகவும் இயக்குநராகவும் இருந்த கேவி ஆனந்த் அங்கே வந்து பத்திரிகை ஃபோட்டோகிராஃபர். அப்போ குங்குமம் இது வந்து அட்டப்படம் இதெல்லாம் இருக்குல்ல, நடிகர் நடிகைகள் அட்டப்படம்லாம் கேவி ஆனந்த் எடுத்துகிட்டு வருவார். எடுத்துகிட்டு அங்கே வருவார். வரும்போது கேவி ஆனந்த் எனக்கு அங்கே பழக்கமானவர். இது மாதிரி குங்குமம் அலுவலகத்தில் எவ்வளவு எழுத்தாளர்கள் எனக்கு பழக்கமாக இருக்கிறாங்க, எவ்வளவு மனிதர்கள், எப்படிப்பட்ட இலக்கியவாதிகள், எப்படிப்பட்ட கவிஞர்கள், எவ்வளோ பேரை சந்திச்சிருக்கேன், எவ்வளோ பேர் கூட பேசியிருக்கேன். குங்குமத்தால், குங்குமம் பத்திரிகையால் எனக்கு கிடைத்த நண்பர்கள் எவ்வளவு அருமையான நண்பர்கள் எனக்கு கிடைத்திருக்கிறார்கள் அப்படின்னு. அதனால் வந்து 5 ஆண்டுகள் குங்குமம் குழுமத்தில், குங்குமம் குரூப் பப்ளிகேஷன்ஸ் அப்படி இருக்கக்கூடிய குங்குமம், வண்ணத்திரை, குங்குமச்சிமிழ், முத்தாரம், இந்த 4 பத்திரிகைகளும் அப்படியே தொடர்ந்து எழுதி 5 ஆண்டுகள் ஏராளமான கட்டுரைகள், நேர்காணல்கள், இன்னும் சொல்லப்போனால் குங்குமத்திலேயே சினிமா விமர்சனங்கள், வண்ணத்திரையில் கூட சினிமா கேள்வி பதில்னு வரும். அந்த கேள்வி பதில் நான் தான் பதில், வாசகர்களிலிருந்து கேள்வி வரும், பதில் நான் எழுதுவேன் அப்படின்னு. இதெல்லாம் அந்த காலத்தில் நடைபெற்ற விஷயங்கள். அந்த வயது கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப் அப்படின்னு என்ன சொல்லப்போனால், அந்த குங்கும அலுவலகத்தில் நான் எழுதிக்கிட்டு இருக்கும்போது பாவைச்சந்திரன் எனக்கு 2 இளைஞர்களை அறிமுகப்படுத்தினார். அந்த 2 இளைஞர்களும் ஃபாரினில் படிச்சுட்டு அப்படி இப்படிலாம் வந்து இருக்கக்கூடிய 2 இளைஞர்கள். இந்த 2 பேருமே வந்து நம்ம எம்பியினுடைய சன்ஸ். எம்பின்றது முரசொலி மாறன், முரசொலி மாறனுடைய மகன்கள் அன்பு, புகழ். அந்த குடும்பத்தில் இருக்கவங்க வந்து வெளியே தான் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன். அவங்கள பொறுத்தவரை அன்பு, புகழ் அப்படி தான். எனக்கு அறிமுகப்படுத்தும் போதும் பாவைச்சந்திரன் அப்படி தான் அறிமுகப்படுத்தினார். இது நம்ம எம்பியினுடைய மகன்கள், இவர் பேர் அன்பு, இவர் பேர் புகழ்னு 2 பேரும் அப்படி 2 பேர்ட்டையும் கை கொடுத்தேன் அப்படின்னு போட்டு. இன்றைக்கி காலங்கள் மாறி போய் அந்த அன்பு புகழ் இன்றைக்கி எப்படிப்பட்ட உயரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு. சன் டிவியினுடைய ஓனர், அது பிறகு பார்த்தா ஸ்பைஸ் ஜெட்டு விமானம், அது பிறகு பார்த்தா மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு அப்படின்னு அப்படி நினச்சி பார்க்கும்போது, அன்னைக்கு அந்த எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் அவங்கெல்லாம் குங்குமம் அலுவலகத்தில் நமக்கு அறிமுகமாகியிருக்கிறாங்களே அப்படின்றதையும், நம்முடைய வளர்ச்சியில், என்னுடைய வளர்ச்சியில் என்னுடைய பத்திரிகை உலக அனுபவங்கள் ஏராளமாக கிடைப்பதற்கும் என்னுடைய பத்திரிகை உலக செயல்பாடு அப்படின்றதில் மிக முக்கிய பங்கு வகித்த திரு பாவைச்சந்திரன் அவர்களை நன்றியுடன் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நினைத்து பார்க்க வேண்டியது என்னுடைய கடமை என்பதை மனப்பூர்வமாக நான் உணர்கிறேன்.
சுரா universe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. நன்றி.